நல்ல நண்பர்களாக ஒரு எலிக்குட்டியும் தவளையும் இருந்தார்களாம். சில நாட்களாக எலிக்குட்டியின் குணங்கள் தவளைக்கு பிடிக்காமல் போய்விட்டதாம். தினமும் காலை எலிக்குட்டியை பார்க்க குளத்திலிருந்து வெளியே வருமாம் தவளை. ஆனால் மரத்தின் பொந்துக்குள் வாழும் எலிக்குட்டி தவளையை சந்திக்க வராமல் இருந்ததாம். தன்னை எலிக்குட்டி மதிக்கவில்லை என்ற விரோதத்தை வளர்த்து கொண்டதாம் தவளை. எலிக்குட்டியின் மீது விரோதமும் அதிகமாக வளர்ந்ததாம். இதன் காரணமாக தவளை எலிக்குட்டியை தண்டிக்க திட்டமிட்டதாம். ஒரு நாள் காலை நேரத்தில் எலிக்குட்டி தவளையை பார்க்கும் பொழுது ஒரு கயிறை எடுத்து அதன் ஒரு முனையை தன் காலுக்கும் மற்றொரு முனையை எலிக்குட்டியின் வாலுக்கும் கட்டியதாம். தவளை துள்ளி குதித்து எலிக்குட்டியை இழுத்துக்கொண்டு நீருக்குள் நீந்தியதாம். எலிக்குட்டி தன்னை விடுவிக்க முடியாமல் நீரில் மூழ்கி இறந்து விட்டதாம். தவளை வெற்றி பெற்ற திமிரில் சிரித்ததாம். எலிக்குட்டியின் உடலோ தண்ணீரின் மேல் மிதந்தது. குளத்தின் மேல் கடந்து செல்ல இருந்த பருந்து ஒன்று நீரின் மேல் மிதந்த எலிக்குட்டியை கவனித்து கீழே வந்து எலிக்குட்டியை தன் கால்களால் கவ்வியதாம். இதனை பார்த்த தவளை தன் காலில் எலிக்குட்டியுடன் சேர்த்து கட்டப்பட்டிருந்த கயிறு இன்னும் கழட்டப்படாமல் உள்ளதை உணர்ந்ததாம். தவளையும் எலிக்குட்டியுடன் சேர்ந்து பருந்துக்கு இரையானதாம். எதிரியின் குணநலன் என்னவாக இருந்தாலும் அவருக்கு ஆழமாக குழி தோண்ட வேண்டும் என்று நினைத்தால் நாமும் அந்த குழியில் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் விழ வேண்டியதுதான். ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு குணாதிசயம் உண்டு. நமக்கு எதிரியாக இருப்பவர் என்ன குணாதிசயத்தில் இருந்தாலும் சரி, அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள். நீங்கள் சரியாக செயல்படுங்கள். அதுவே உங்கள் வாழ்க்கையை.